அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலத்தில், அதாவது இந்த மழை முடிஞ்சு ஒரு பனி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பொதுவாக நம்ம எப்பெல்லாம் வந்து ஒரு சொற்று போட்டுட்ருக்கணும், ப போர்வை போத்தியே படுத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு நம்மக்கிட்ட இருக்கோ, அப்போல்லாம் வந்து மல்லிகை செடியில் பூக்கள் வராது, மல்லிகை செடியில் அரும்புகள் கட்டாது. அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு அரும்புகள் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு சில முயற்சிகள் பண்ணலாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னால், பக்கத்தில் இருக்கக்கூடிய வேலிகளில் பார்த்தா அரப்பு இலை இருக்கும், உசில இலைன்னு சொல்லுவாங்க. அரப்பு இலை அல்லது உசில இலை. இந்த அதை பார்க்க எப்படி இருக்கும்னா, நம்மளுடைய இந்த சீமை கருவேல மில்லு இருக்கு இல்லைங்களா, அதோட இலை பார்த்துருக்கீங்களா? வரிசையாக அழகாக இருக்கா? ஆனால் அது பெரிய இலையாக இருக்குங்களா? அந்த இலையே வந்து ஒரு முக்கால் இலையாக இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது தான் அந்த உசில இலைன்னு சொல்லக்கூடிய அரப்பு இலை. அந்த அரப்பு இலையை நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு லிட்டருக்கு வர்ற மாதிரி உருவி எடுத்துட்டு அரைச்சிக்கணுங்க. அரைச்ச அந்த திரவத்தை ஒரு நாலு லிட்ரு மோர் புளிக்க வைக்கலாம். நாலு லிட்டர் மோர் புளிக்கலாம். அதாவது ரெண்டு கிலோ ரெண்டு லிட்ரு பால் வாங்கினோம்னா அதை உர ஊற்றி வச்சோம்னா தயிர் ரெண்டு கிலோ, அதை வந்து அரைச்சோம்னா மோர் நாலு கிலோ. அதை வந்து மூடி போட்டு புளிக்க வைக்கிறோம். நாலு நாள் புளிக்க வச்சதுக்கப்புறம் இந்த ஒரு லிட்டரை தூக்கி அதில் சேர்த்துக்கிறோம். அப்போ மொத்தம் அஞ்சு லிட்ரு. அந்த அஞ்சு லிட்ரு திரவத்தை இதை வந்து அது கலந்ததுக்கப்புறம் ரெண்டு நாள், மொத்தம் ஆறு நாள் புளிக்க வைக்கிறோம். நாலு நாள் மோர், ரெண்டு நாள் இது கலந்து மொத்தம் ஆறு நாள் புளிக்க வைக்கிறோம். ஏழாவது நாள் தெளிக்கலாம். இப்போ தெளிக்கிறதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, இனியும் வரக்கூடிய இந்த மார்கழி கடைசி தை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் உக்கிரமான பனி இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த பனியில் ஒரு பயிர் ஒரு அமிலத்தன்மையோட பூக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இந்த அமில இந்த அரப்பு மோர் கரைசலை தெளிக்கலாங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை தெளிச்சிங்கன்னா நல்லது. ஒன்று. அது கூட எருக்கு கரைசல் இருந்தால் கலந்துக்கலாம். நூறு லிட்டருக்கு முப்பது லிட்டரு கலந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நூறு லிட்டரில் முந்நூறு கிராம் சோலுபார் அந்த திரவத்தை கலந்துக்கலாம். இந்த பனிக்காலத்தில் நமக்கு பூஞ்சை தொற்று வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சூடோமோனாஸ் கலந்துக்கலாம் ஒரு லிட்ரு. ஒருவேளை நமக்கு அந்த சிவப்பரும்பு வருதுன்னு நீங்கள் சொல்லுவீங்க பார்த்தீங்களா, அந்த சோலுபாருங்கிற போரான் பவுடர் கொடுத்தாலே அந்த சிவப்பரும்பு வராது பெரும்பாலும். ஓகேங்களா? சூடோமோனாஸ், சோலுபார், அரப்பு மோர் கரைசல் அஞ்சு லிட்ரு, அது கூட ஒரு லிட்ரு கடல் பாசி உரம், இதெல்லாம் கலந்துக்கிட்டோம்னா நூறு லிட்டர் தண்ணியில் கலந்து ஒரு நைட்டு வச்சுருந்து தெளித்தா அரும்புகள் அதிகமாகும், சிறப்பாகவும் வரும். அதில் எனக்கு அரும்பு வெள்ளையாக வரணும், இன்னும் கொஞ்சம் திடமாக இருக்கணும். மல்லிகைப்பூ அப்படி மேலே அமுக்கி பார்த்தா ஒரு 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 கடினத்தன்மை இருக்குது பார்த்தீங்களா? அப்படி மொட்டு மொட்டாக எனக்கு வரணும் அப்படின்னா அக்ரி ஆஃபீஸில், வேளாண்மைத்துறை அலுவலகத்தில் பொட்டாஷ் பாக்டீரியா அப்படின்னு ஒரு சிவப்பு கலர் பாட்டில் விற்பாங்க. அதில் ஒரு அரை லிட்டர் கலந்துக்கங்க. அப்படி கலந்து தெளிச்சிங்கன்னா, பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கலந்து தெளிச்சிங்கன்னா திடமாக வரும். இதை மனசில் வச்சுக்கோங்க, சரிங்களா? திடமாக வரும். இதுதான் மேலே செய்ய வேண்டியது. கீழே தரையில் என்ன செய்யணும்? இரநூறு லிட்டரில் ஒரு லிட்ரு ட்ரைகோடர்மா விரிடி பக்கத்தில் அக்ரி ஆஃபீஸில் கிடைக்கும். ஒரு லிட்ரு அல்லது ரெண்டு கிலோ அதை கலந்துக்கணும். ஒன்று ஜீவாமிர்தம் கலந்துக்கலாம், அல்லது மீனமிலம் கலந்துக்கலாம், அல்லது ஈயம் கரைசல் கலந்துக்கலாம். ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ மூணு லிட்டரோ கலந்து தரையில் கொடுத்துடணுங்க. இதில் பொதுவாக மல்லிகை அப்படிங்கிறப்ப இந்த காலத்தில் கோழி எரு கொஞ்சம் சிரமப்பட்டாவது எங்கேயாவது கோழி எரு கிடச்சதுன்னா ஒரு டிராக்டர் லோடு வாங்கி போட்டிங்கன்னா விளைச்சல் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். செடிக்கு பக்கத்தில் போட வேணாம், சூடு அதிகம், அங்கே போடக்கூடாது. தண்ணி விழுகிற இடமா பார்த்து செடியிலேருந்து ஒரு முக்கால் அடி தள்ளி தண்ணி விழக்கூடிய இடத்துல போட்டுக்கணுங்க. நம்ம இந்த மல்லிகை செடியை தொல்லை பண்ணுறது, எந்த விதமான பூ பயிர்களை தொல்லை பண்ணுறது காரணம் என்னென்னா, சொட்டு நீர் பாசன பைப் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அந்த பைப்பை செடியை ஒட்டி இல்லாமல் செடியிலேருந்து தள்ளி போட்டுக்கணும். அரை அடியிலேருந்து முக்கால் அடி தள்ளி போட்டோம்னாலே எந்த விதமான நோய்கள் வராது. கரும் பச்சை இருக்கும், தெளிவான மொட்டுக்கள் இருக்கும். இந்த கவனத்தை நம்ம செய்யணும், தொடர்ந்து செய்யணும். இதுதான் நம்ம செய்ய வேண்டியது, தொடர்ந்து செய்யணும். இந்த காலம் நமக்கு பனிக்காலத்தில் வரக்கூடிய விளைச்சல் வந்து அதிகமான லாபம் தரும். ஒரு கிலோ முந்நூறு ரூபாயிலிருந்து அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அதுக்கு நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பொருள்களை எடுத்துகிட்டு வந்து பயன்படுத்துகிறது தான் இதோட அடிப்படை, சரிங்களா? சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.